அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தை நன்றாக வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்கறதா இருந்தால் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் பண்ணு.
இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, மாந்திரிகரால் மட்டும்தான் அமானுஷம் பண்ண முடியுமா, சித்தர்களால் மட்டும்தான் அமானுஷம் பண்ண முடியுமா, அகோரிகளால் மட்டும்தான் அமானுஷம் பண்ண முடியுமா, ஏன் ஒரு சாதாரண மானிடனால அமானுஷம் பண்ண முடியாதா? மாந்திரிகரும் சாதாரண மானிடனா பிறவி எடுத்து தான் சில அதீத சக்திகள் பெற்றாங்க. அகோரிகளும் மானிட பிறவி எடுத்து தான் ஒரு அதீத சக்திகள் பெற்றாங்க. சித்தர்களும் அப்படிதான், முனிகளும் அப்படிதான், தேவர்களும் அப்படிதான், ரிஷிகளும் அப்படிதான், கடவுள்களும் அப்படிதான். ராகவேந்திர சுவாமி வாழ்ந்து மறைந்த ஒரு மனித பிறவி, சாய்பாபா சுவாமி வாழ்ந்து மறைந்த ஒரு மானிட பிறவி, மூக்குப்பொடி சித்தர் வாழ்ந்து மறைந்த ஒரு மானிட பிறவி, கணக்கம்பட்டி சுவாமிகள் வாழ்ந்து மறைந்த அதே மாதிரி ஒரு மானிடம். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. மகர ரிஷி இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. வேதாந்த ரிஷி இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நீங்களும் ஒரு அதீத சக்தி, அமானுஷ சக்தி இதை பெறுவதனால என்ன நன்மை? அங்க வரணும் இல்லை. இதை பெறுவதனால என்ன நன்மை அப்படின்னா,
ஹலோ.
நீங்க எதவெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை விரைவாக நடத்தக்கூடிய ஒரு சக்தி. சரியா? மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, பொருளாதார முன்னேற்றம், அழகான மனைவி, அன்பான துணைவி, இந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் பெறுவதற்கு இது மிகப்பெரிய ஒரு உகந்த சக்தியா இருக்கும். ஒன்றை இழந்தா தான் இன்னும் ஒன்றை பெற முடியும். ஒன்றை இழந்தா தான் இன்னும் ஒன்றை பெற முடியும். இதை பெறுவதற்கு நீங்க இழக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, தூக்கத்தை இழக்கணும். சரியா? தூக்கத்தை யார் ஒருத்த இழக்க தயாரா இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்வுல மிகப்பெரிய நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். இதை நான் சொல்லலை, இன்னைக்கு இருக்கிற வெற்றியாளர்கள், முன்னணி நிறுவனத்தினுடைய ஓனர்கள், அதனுடைய நிறுவனர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்க முகேஷ் அம்பானி எடுத்துக்கலாம், அதானி எடுத்துக்கலாம், டெண்டுல்கர் எடுத்துக்கலாம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் வெளியிட்ட காணொளி, இவங்கெல்லாம் பதிவிட்ட ஒரு தகவலை தான் நம்ம சொல்லுறோம். நம்ம சொன்னால் ஒரு அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஓ, இவரெல்லாம் இதை கடைப்பிடிச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அது தோணும். அதுக்காக அதிகாலை 3:20 பிரம்ம முகூர்த்தத்தில் யார் ஒருத்தருக்கு எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கோ அவங்க வாழ்வுல மிகப்பெரிய நன்மைகளை பெறுறாங்க.
அப்போ 3:20 அவசியம் கட்டாயம் எழுந்திருக்கிறவங்க நல்ல ஒரு இடத்திற்கு வரலாம். எழுந்திருச்சது மட்டும் போதுமா? பத்தாது. குளிக்கிறதா இருந்தா குளிக்கலாம், இல்லை மூஞ்சி கை காலை அலம்பிட்டு தீபம் ஏற்றணும். எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். ஓம் ஸ்ரீம் ரீம் நமசக்தி விநாயக சர்வகர கர்த்தனை சர்வவிக்கட பிரசன்னமாய சர்வராஜ வஜீகரண சர்வஜநாதன திருவிஷவிஷாகருஷணயா முரும்பட் சுவாக ஒரு எங்களிவா குரகலிவா நஸ்வேவா குமர் சுவாக. இந்த மாதிரி மந்திர உபாசனைகள், மந்திர உச்சாடனங்களை பண்ணி உங்க இஷ்ட தேவதையை நீங்க சித்தி பண்ணலாம். அப்போ உங்களுக்கு அதீத அமானுஷ சக்தி கிடைக்கும். அதை நாங்கள் எப்படி உணர்றது? முகம் பார்க்கிற கண்ணாடியில நீங்க உணரலாம். தொடர்ந்து ஒரு 21 நாளோ இல்லை ஒரு 48 நாளோ இந்த மாதிரி 3:20 எழுந்திருச்சு தீபங்கள் ஏற்றி மந்திர உச்சாரணங்கள் பண்ணி தேவதையை சித்தி பண்ணிட்டு நீங்கள் காலையில் குளிச்சு சுத்தபத்தமாகி தலைவாரும் பொழுது கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை அலங்காரம் பண்ணிக்கும் பொழுது நீங்கள் எந்த தேவதையை பிரகாடனம் பண்ணி சித்தி பண்ணுனீங்களோ அந்த தேவதையினுடைய உருவம் அங்கே தெரிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னவெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் எளிதாக உங்கள் கைக்கு வந்து சிக்கும். சரியா? சந்தேகம் இருக்கா? ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.